ஐயா குச்சி இருக்கு, கொஞ்சம் தீப்பெட்டி கிடைக்குமா?
ஆட்டக்காரியை எப்படி கண்டுபிடிக்கிறது?
இருறா மாமே, பார்த்தா உள்ளூர்கார மாதிரி இருக்கு. ஒட்டி கொடுத்துருக்கேன்ல, விசாரிப்போம்.
Thanks. ஐயோ நீங்களா?
பெருசாலி, என்ன இது?
ஐயா நான் ஒரு சின்ன அறம் கொடுத்தேன், நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்க. நான் பட்ட கஷ்டம் இருக்கேன். ஐயோ உங்க சங்கத்தமே வேணாம், விட்டுருங்க ஐயா.
ஆமா, இந்த ஊருக்கு எதுக்காக வந்த?
நான் ஊர் ஊரா சொம்பு திருடுனேன், இந்த ஊர்ல தான்.
சொம்ப விக்க வந்தியா?
நான் திருந்திட்டேன். இந்த ஊர்லயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் செட்டில் ஆக போறேன். நான் யாரு என்னங்கிறத இந்த ஊர்ல யாருக்கும் தெரியக்கூடாதுங்க.
இங்க வர்றேன்.
நான் வரட்டுங்களா? ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எங்க வந்தீங்க?
அடேங்கப்பா, நாங்க யாரு என்ன பண்ணிட்டு இருந்தோங்கிற விஷயத்த இந்த ஊர்ல எவனுக்காவது சொன்ன மாமே கால் எனக்கு, கேக்குறவனுக்கு கொடுத்துருவோம்.
கை எனக்கு, தலை
ஐயோ முழுசா இருக்கும் போதே என் மூஞ்ச பார்க்க மாட்டேங்கிறாளுங்க. இதுல முண்டத்தோட அலைய விடும்னு சொல்றீங்களே, இது நியாயமா?
அழகா இருப்ப.
இங்க பாருங்க, இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க யாரு நான் யாரு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. நான் வரட்டுமா?
நாங்க யாரு?
ஐயோ தெரியாதுங்கோ.
எரும சுந்தரி, என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை. அடி மகிஷி, என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை
என்ன கணக்கு? உன் பொண்ணுக்கு இன்னும் மாப்பிள்ளை கிடைக்கலையா?
கிடைக்கலையே ஐயா. கிடைச்சிருந்தா ஏயா இதையும் எடுத்துக்கிட்டு 10 தெருவே லோலோன்னு சுத்திக்கிட்டு வர்றேன். இது கடைசி சுத்து, பூனை ஜோசியம் சொன்ன மாதிரி இந்த சுத்துலையும் நான் நினைச்ச மாதிரி என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கல.
என்ன செய்ய போறீங்க?
என் பொண்ணு அந்த எருமைக்கே கட்டி வச்சிட போறேன்.
அண்ணே, இந்த ஊர்ல டீ எத்தனை காசுங்க?
என்ன ஊருக்கு புதுசா?
ஆமா, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
காதுல கடுக்கனை பார்த்த உடனே புரியுதா, இந்த ஊர்ல எல்லாம் டீ 50 பைசா தான்.
இந்தாங்க 1 ரூபா, ஒரு டீ கொடுங்க. நமக்கு உள்ளி கோட்டைங்க, அங்க பெரும் புள்ளி.
இந்தா பார்த்தாலே தெரியுது.
பாக்கி 50 பைசா.
50 காசு தானே கொடுத்த?
யோ, நான் 1 ரூபா கொடுத்தேன்.
சுடு தண்ணியை மூஞ்சில ஊத்தி விட்டுருவேன். 50 காசு தானே கொடுத்த?
அண்ணா, நீங்க பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க. நான் 1 ரூபா கொடுத்தேனே, இவன் 50 பைசான்னு போய் சொல்றானே.
நீ தான் போய் சொல்ற.
எத்தனை
என்ன நீ அசல் இருக்காரன் சண்டை போறிய? இந்தாயா 50 பைசா சில்லறை கொடு.
ஊருக்குள்ள வந்தோடனே ஏமாத்துறீங்களே.
இந்தா.
அப்ப நான் வரட்டுங்களா?
யோ, டீ காசு அதான் சில்லறை கொடுத்தனையா?
அதான் 50 பைசா கொடுத்தனையா? அதான் 50 பைசா கொடுத்தனையா?
யோ, டீ காசு.
அதான் 50 பைசா கொடுத்தனையா? யார்கிட்ட விளையாடுற? நீ தான் 50 பைசா கொடுக்கணும். குடியா.
ஏ, காசே கொடுக்க வேண்டாம், நீங்க முதல்ல போங்கடாப்பா, போங்கடா.
இத முதல்ல சொல்ல வேண்டியதான மூதேவி. டீயா இது?
அண்ணா, இதுக்கு நான் காசு கொடுத்துருக்கேனே.
ஏமாத்த டீ குடிக்கலாமையா? வாயா
படுபாவீங்களா?
காலையில இவன் மூத்திர முடிச்சு.
வாயா. இந்தா 50 காசு.
அடடா, உங்களுக்கு தங்கமான மனசுனே. அண்ணே, இந்த ஊருக்கு ஒரு பொருள் வாங்கலான்னு வந்தேன். அந்த டீ கடைக்காரன் ஏமாத்தினானா, அதனால ஊருக்கே திரும்பி போயிடலாம்னு நினைச்சேன். உங்கள மாதிரி ஒரு நல்லவரை பார்த்த உடனே அந்த பொருளை இந்த ஊர்லயே வாங்கலாம்னு நினைக்கிறேன்.
என்ன பொருளுங்க?
மாடுதான்.
கடக்க மாட்டேன், இந்த கடுக்கை கிட்ட வித்துற வேண்டியதா. யோ, இந்த போகுதே இதுதாயா என் எருமை. என் வேலைக்கார பையன் மேய்ச்சலுக்கு கொண்டு போறான். ராத்திரி 12 மணிக்கு மடியில கைய வச்சா போதும், 10 படி கறக்கும்.
அப்ப காலையில கை வச்சா?
கறக்கவே கறக்காது.
ஓஹோ, நைட் டியூட்டி பாக்குறமாடா.
ஆமா. அப்புறம் மாட்டோட பல்லு வாலு சாணி எல்லாம் பாத்துக்கிறீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, உங்க சொல்லே போதும். ஆமா, மாட்டோட விலை என்ன?
அது வாங்கினவனுக்கு தானே தெரியும். வாங்கின எனக்கு தானே தெரியும். காசாங்க முக்கியம். உங்க ஞாபகத்தமா அந்த கடுக்க கொஞ்சம் கலட்டி கொடுங்களேன்.
அடாடா, நீங்க உத்தம புருஷங்க.
கடைசி சுத்தும் முடிய போது இன்னும் மாப்பிள்ளை கிடைக்கலையே.
இழுக்காதே.
ஏன்டி அறிவு கட்டவள, ஏன் பக்கெட்டை போடுற?
எங்க எங்க நம்ம எருமாடு?
கண்ணும் தெரியாம போச்சா? அதான் பின்னாடி நிக்கிற.
திரும்பி பாருங்களேன்.
என்ன தெரியும் பாக்குற? ஐயோ, மாட்டக்கானா மனுஷன் நிக்கிறான். ஏய், என் மாடு எங்கடா?
மாடு பொறிச்சுங்க.
நீ யாருடா?
நான் தாங்க மாடு.
என் மாடு எங்கடா?
பொறிச்சுங்க.
நீ யாருடா?
நான் தாங்க மாடு.
ஐயோ, என் மாடு எங்கடா?
மாடு பொறிச்சுங்க.
நீ யாருடா?
நான் தாங்க மாடு.
இங்கிருந்து வந்த
கணக்கு என்னையா இங்க தகராறு? யார் தம்பி எருமாடு மாதிரியா இருக்கு?
அதேதான். நான் மாட்டை கூட்டிட்டு வெளியில போயிருந்தேன். இங்க வந்து திரும்பி பார்த்தா இவன் நிக்கிறான். கேட்டா நான் தான் மாடுங்கிறான், விவரம் சொல்ல மாட்டேங்கிறான்.
ஏய், நான் யார் தெரியுமில்ல?
யாரு?
ஏட்டு முட்டி முட்டிக்கு பேத்துருவேன்.
ஐயோ
நீ யாருங்கிறத சொல்லு.
ஐயா, ராமர் கால்பட்டு கல்லு எப்படி அகலிகையா மாறிச்சோ அதே மாதிரி உங்க கயிறு பட்டுச்சே.
என் காலு படலையே. அது புராண காலம்டா.
இது கம்ப்யூட்டர் காலம்ங்க.
அப்போ நீ தான் அந்த எருமாடுன்னு சொல்ற.
ஆமாங்க,
அந்த எருமாடு இங்க இருக்கும்போது சனையா இருந்துச்சே, நீ எப்படி?
நானும் அப்படித்தாங்க முயற்சி பண்றேன்.
அப்ப 3 நாள்ல குட்டி போட்டுருவ. முயற்சி எல்லாம் பண்ணக்கூடாது. நான் 4 நாள் கழிச்சு வருவேன். உன் பக்கத்துல ஒரு குட்டி இருக்கணும். இல்லன்னா முட்டி முட்டிக்கு பேத்துருவேன்.
ஐயா, நீங்க முட்டிக்கு முட்டி தட்டினாலும் நான் சாணி தாங்க போட முடியும்.
நீ சாணி போட்டா அவர் வரட்டியா தட்டி வித்துக்குவாரு. கணக்கு பையனை கட்டி போட்டு புண்ணாக்கு தண்ணி எல்லாம் காட்டு. பால் மட்டும் கறந்துடாத. வரட்டா?
ஏட்டையா, இருந்து காஃபி சாப்பிட்டு போங்களே.
இருக்கட்டும், டியூட்டி முடிச்சுட்டு வந்து சாப்பிடுறேன்.
காலையில குடுக்கற காப்பிய மாலையில இருந்து சாப்பிடுவீங்களா?
3 நாள் கழிச்சு வந்து சாப்பிட்டா கூட உன் பொண்டாட்டி கையால காபி சாப்பிட்டா சுட சுட சுடன்னு இருக்கையா கையாது. வரட்டா?
ஏட்டா இரு, உனக்கு வேட்டு வைக்கிறேன். ஏய் ஏய், உன்னை தாண்டி போடி உள்ள, போடி உள்ள, போடி உள்ள.
அப்பா, மாமா டில்லி எருமை மாதிரி கொழு கொழுன்னு இருக்காருப்பா.
என்ன மாமாவா?
ஆமா.
அப்படியே போடி. அம்மாவுக்கு பொண்ணு தப்பாம பறந்துருக்கா.
ஐயா ஐயா, இதுக்கே இப்படி கோவப்படுறீங்களே?
என்ன
நான் எருமையா இருக்கும் போது உங்க பொண்டாட்டியை எப்படி எப்படி பாத்துருக்கேன் தெரியுமா? இங்கதானே குளிப்பாங்க.
எப்படி எப்படி பார்த்தானோ நானே முழுசா பார்த்தது.
பூனை ஜோசியம் மியா மியா ஜோசியம் பார்க்கலையோ.
ஐ பூனை ஜோசியா. அப்பா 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 அப்பா, பூனை ஜோசியம் பார்க்கலாம்ப்பா.
ஏமா பெறான்ற பெருச்சாளி மாதிரியே பூனை ஜோசியம் என்னடா அது?
ஆ.
எலி ஜோசியம் கிளி ஜோசியம் தான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப பூனை ஜோசியம் வந்துருச்சா? இன்னும் கொஞ்ச நாள் போனா பன்னி குட்டியும் பழக்கி விட்டுவானுங்க போல் இருக்கு. இப்ப பூனை ஜோசியம் வாயா.
தோ வந்துட்டேன்.
என்ன அது பூனை ஜோசியம் புதுசா இருக்கு?
இதுல பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு, அதெல்லாம் அப்புறமா சொல்றேன். முதல்ல ஜோசியத்தை பாருங்க.
அப்படியா? எங்க உன் பூனை எடுத்து விடு பாப்போம். இந்தாடி, எங்க போயிட்டு வர?
பக்கத்துல ஏட்டு வீட்டுல அவங்க பிள்ளைய ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போயிட்டாங்கல்ல, பாவம். காலையில இருந்து அவங்க சோறு தண்ணி எதுவும் இல்லாம கவலையா உட்காந்துட்டு இருக்காங்க. நான் சூடா இட்லி சுட்டேன். நான் சுட்ட இட்லின்னா ஏட்டுக்கு ரொம்ப பிடிக்குமில்ல, அதான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன்.
எனக்கு பழைய சோறு, ஏட்டுக்கு இட்லியா?
உடம்ப பாத்துக்க துப்பு இல்ல, ஜோசியம் கேக்குது ஜோசியம்.
யோ, என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், முதல்ல அதுக்கு ஜோசியம் பாரு.
என்னங்க இது, பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரி இருக்கு, இதுக்கு போய் கல்யாணங்கிறீங்களே?
என் பொண்டாட்டி நடக்கிறது சரியில்லையா? இப்பவோ அப்பவோன் இருக்கா.
பார்த்தா முழுகாம இருக்க மாதிரி தெரியலையே.
ஐயோ ஐயோ ஐயோ! யோ, முதல்ல உன் பூனையை சீட்டை எடுக்க சொல்லியா?
பூனைலாம் சீட் எடுக்காதுங்க, நான் தான் எடுப்பேன். அடட, உங்க பொண்ணுக்கு எருமை தோஷம்.
யோ, மனுஷனுக்கு கடுப்ப கலப்பாது. ஜலதோஷம், செவ்வா தோஷம், நாக தோஷம்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன புதுசா எரும தோஷம்?
உங்க பொண்ணு தானங்க எருமாட்டுக்கு பருத்தி கொட்டையும் புண்ணாக்கம் வைக்குது. இப்ப அந்த எருமை செனையா இருக்கு, அதனாலதான் உங்க பொண்ணு கல்யாணம் வந்துருச்சு.
அதுக்கு பேருதான் எரும தோஷமா? அதுக்கு என்னையா வழி?
ஒரே வழி, யார் கண்ணிலையும் படாம கோவில் குளத்துல முழுகி 108 தடவை அங்க பிரதட்சணம் பண்ணிட்டு 10 தெருவை எரும மாட்டோட சுத்தி வந்தீங்கன்னா உங்க பொண்ணுக்கு ஏத்த அருமையான மாப்பிள்ளை கிடைக்கும்.